அந்த ரேடியோவில் ஒரு ஆள் இருந்தார், அவர் பேர் தெங்கச்சி சாமிநாதனா தெங்கச்சி. அப்புறம் கூட அந்த டெலிகாஸ்டில் வந்து டெலிவிஷனில் அப்படி ஒவ்வொரு நாள் ஒரு தகவலை கொடுத்து கொடுத்து சிரிக்க வச்சுட்டே இருப்பார். ரொம்ப அருமையான மனுஷன். ரொம்ப இளமையில நான் பார்த்துருந்தேன், திருநெல்வேலியில் இருக்கிற காலத்தில் பார்த்துருந்தேன். ரொம்ப நாளாக அவர் மனசில் வச்சுருந்தார். அதனால் சொன்னார் நம்மாழ்வார், நான் வந்து ஓய்வு பெற போகிறேன், அதுக்கு முன்னாடி உங்கள் நேர்காணல் ஒன்று பதிவு பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னார். சரின்னு சென்னையில் வானொலிக்காக போயிருந்தேன். அப்போ வந்து நம்மாழ்வார் எல்லாருக்கும் அறிவுப்படுத்தினார் கூட இருக்கிறவங்கள்ட்டெல்லாம். அப்புறம் வந்து நீங்கள் ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னார் பதிவு பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி. இல்லை, நீங்கள் ஒன்று தப்பாக தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க வானொலியிலன்னு சொன்னேன். எதை சொல்கிறீங்கன்னு கேட்டார். நீங்கள் வந்து இந்த ஆராய்ச்சி கூட்டத்தில் கண்டுபிடிச்சதெல்லாம் இன்னும் நிலத்துக்கு போகல போகலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஃப்ரம் லேப் டு லேண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அது போனதுனால தான் இப்போ எல்லாம் குடிச்சவராக போயிருந்துருக்குது. இன்னும் முழுசும் போயிருந்ததுன்னா ஒன்றுமே இருக்காது, பாலைவனம் மட்டும்தான் இங்கே இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் அவங்க ஆளெல்லாம் கூப்பிட்டு சொன்னார், நம்மளோட சொல்றதை கேட்டுக்கோங்க, நான் வந்து நம்ம ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கிறது நிலத்துக்கு போகாதனால தான் அந்த விவசாயி கொஞ்சம் பொழைச்சிருக்கானெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு. அந்த இன்டர்வியூ ரொம்ப நல்லா இருந்ததுயா. 2 நாள் ஒளிபரப்புனாங்க. நிறைய விஷயங்களை கேட்க கேட்க பதில் சொல்லியிருந்தேன். அவர் சந்தோஷமாக அதை செஞ்சுருந்தார் அப்படின்னு. அவர் சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் நிலமெல்லாம் இருந்துச்சு. நிலமெல்லாம் இருந்ததுனால தான் பையனை அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு படிக்க அனுப்பிச்சார். பட்டம் வாங்கிட்டு வந்தான். வந்த பிறகு அப்பா சொன்னார், நாமளே இங்கே 50 ஆளுக்கு வேலைக்கு கொடுத்து கூலி கொடுத்துருக்குறோம், நீ எதுக்கு இன்னொருத்தன்ட்ட போய் கூலி வாங்கணும், நீயும் என் நிலத்திலேயே வேலை செய், அவனுக்கு எவ்வளோ கூலி கொடுக்குறோனோ அவ்வளோ உனக்கும் கொடுப்பேன்னு சொன்னார். அப்போ இவரும் பண்ணையாளோட பண்ணையாளாக வேலை செய்கிறான். அக்ரிகல்ச்சர் காலேஜ் முடிச்சுட்டு வந்தவன் இவன் அந்த அம்மோனியம் சல்பேட் எடுத்து தூவுறான், யூரியாவை எடுத்து தூவுறான். அன்னைக்கு 25 ரூபா அவனுக்கு சம்பளம். அப்பா செத்து போனார். அப்போ 3 அண்ணன் தம்பியை முடிவு பண்ணாங்க, 3 ஆள் இருக்கு விவசாயத்துக்கு, ஒரு ஆள் வேலைக்கு போட்டுருன்ட்டு. இப்போ இந்த ஆள் வேலைக்கு வந்துட்டார் ரேடியோ ஸ்டேஷனுக்கு. ரேடியோ ஸ்டேஷன்லேருந்து என்ன பண்ணுறாரு, விவசாயிலாம் யூரியா போடுங்க, பயிர் நல்லா வளரும் விளையும்னு சொல்கிறாரு. யூரியா போட்டவனுக்கு 25 ரூபா, போடுன்னு சொன்னவனுக்கு 250 ரூபா. அது அவர் தங்கச்சி சாமிநாதனே சொல்லியிருந்தார். அதாவது அந்த நேர்மைங்கிறது, அந்த உள்ளுக்குள்ள ஒரு நியாயம்னு ஒரு உணர்வு வந்துருச்சுன்னா உண்மை பேசுவான் சத்துனா. அந்த உள்ளுக்குள்ள அந்த நியாய உணர்வு இல்லைன்னாக்கா கதையாக விடுவாங்கன்னா. இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் இருக்கவங்க 60,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்கய்யா. 60,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு கம்பெனிக்காரனுக்கே சேவகம் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் ரசாயன உரம் விற்கிறதுக்கு வேணுங்கெல்லாம் பேசுகிறான், அவனுடைய ஒட்டு வேதை விற்கிறதுக்கெல்லாம் வேணும்னு பேசுகிறான். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன், எல்லாத்தையும் கலைச்சிருங்கய்யா, இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டே வேண்டாயா, கம்பெனிக்காரன் பொருளை வைக்கிறது தானே இவன் வேலை செய்கிறான், அவன்கிட்ட சம்பளம் வாங்கிட்டோம், எங்கள் வரி பணத்தில் எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க?
அப்போ இவ்வளோ பெரிய அயோக்கியம் வந்து நடக்கிற இடத்துக்கு பேர் ஒரு சுதந்திர நாடு கிடையாது, இது ஒரு ஜனநாயக நாடெல்லாம் கிடையாது. அந்த நான் 52ல் முதல் தேர்தல் வந்துதான். அப்போ நான் 10ஆம் கிளாஸில் இருக்கிறேன், 9ஆம் கிளாஸோ 10ஆம் கிளாஸோ சரியாக ஞாபகம் இல்லை. சந்தானமையங்கார் வந்து எங்களுக்கு சோசியல் ஸ்டடிஸ் வாத்தியார், சமூக பாடத்துக்கு வந்து வாத்தியார். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த அப்ரஹாம் லிங்கன் என்ன சொல்லி கொடுத்தாங்கிறத சொன்னார் அவர். எங்களுக்கு நாங்கள் கிராமத்துலேருந்து 5 கிலோமீட்டர் நடந்து போவோம். இந்த வேலையக்கிற கரெக்டான அடிப்பாங்க, தவளை அடிப்பாங்க, நெல்லிக்காய் அடிப்பாங்க, தாமரை குளத்தில் பூ எடுப்பாங்க. விளையாட்டாக போயிட்டு விளையாட்டாகவே வர்றது, வந்த பிறகு விளையாட போகிறது, மாடு கன்று விடோடு பழகிறது. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அந்த ஆள் வந்து கேட்குறான். எனக்கு ஒன்றும் புரியலை. மொதல் டெஸ்கில் தான் உட்காந்துருந்தோம், நீ என்ன எனக்கு முன்னாடி எழுச்சி தலைகளை போட்டு நின்னான், நீ என்ன நான் தலைகீழ போட்டுனா அடுத்த ஆளுக்கு தலைகீழ போட்டுக்கிறான். என்ன கேட்டான், அந்த அமெரிக்க ஜனாதிபதி அப்ரஹாம் லிங்கன் என்னடா சொன்னான்னு கேட்டான். சொன்னான். நாங்கள் 3 பேரும் தலைகளை போட்டு நிற்கிறோம். உடனே சொன்னால், அந்த ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட் எவனாவது நிற்கிறியான்னு கேட்டான். உடனே ஒருத்தன் எழுந்துச்சு, அந்த குள்ள பையன் ஒருத்தன் கிருஷ்ண மூர்த்தின்னு இருந்தான். இந்த குறும்பு பண்ணுற பயல்வெல்லாம் அங்கே திருக்காட்டுப்பள்ளிக்கு அனுப்பிச்சி விட்றாங்க, பெரிய ஹாஸ்டல் அது. அவன் போய் 3 எருவு மாடு நிற்கிது, போய் ஒரு பக்கெட்டு கழனி கொண்டுட்டு வான்னா. அவன் போயிட்டு இருக்கிறான். எங்களை 3 பேர்த்துக்கும் ஒரு மாதிரி குறு குருன்னு இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போன பிறகு இந்த மூலையில் இருக்கிறவனை எழுப்புனான். எழுப்பி போய் அவனை கூப்பிடுவான். கொஞ்சம் எனக்கு தைரியம் வந்துடுச்சு, கழனி வராது பண்ணு, நீ போய் உட்கார்றான்னு சொல்லிட்டு சொன்னான். எருவு மாடுகளாக நல்லா கேட்டுக்கோங்க. அப்ரஹாம் லிங்கன் என்ன சொன்னான் அப்படின்னா, democracy is by the buffaloes for the buffaloes of the buffaloes. நான் பாருங்க, இதுவரை எங்களுக்கு மறக்கவே இல்லையா. அப்ரஹாம் லிங்கன் கொட்டேஷன் வந்து மறக்கவே இல்லை. இந்த இவ்வளவு எலெக்ஷன்லேயும் அதான் நடந்திருக்குது, அதான் நடந்திருக்குது. மக்களை எருவு மாடுகளாகவே வச்சுக்கிறது ஆட்சியாளர்களுடைய கடமை. அதுக்கு அவங்க பயன்படுத்துகிற கருவிகளுக்கு பேர் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எல்லாம் இருக்கணும். அவங்களே எருமையாகவே இருந்துக்கிறது. எவ்வளவுதான் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் சரி, எவன் என்ன சொன்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, அந்த எருமை மாட்டு மேலே மழை பெஞ்சது மாதிரி கண்டுக்காம அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறது. அந்த ஜனநாயகங்கிறத இன்னும் நம்ம ருசி பார்க்கலை. இதெல்லாம் தெரியாம ஏதோ கடவுள் என்னை இப்படி படைச்சு விட்டாரு இப்படி நினைச்சுக்கிறதுக்காகவே கோயில் திருவிழாக்கள். அப்போ மறுபடியும் இப்போ வந்துருங்க அந்த தருமபுரி மலைக்கு. அவங்க அந்த மரங்களை வெட்டி கறியாக்கி கீழே அனுப்பிச்சுட்றாங்க. 20 கிலோமீட்டருக்கு அடுத்தாற் போல் 2 கல்லில் ஓட்டை போட்டு அதில் சங்கிலி போட்டு பூட்டு போட்டிருக்காங்க. வண்டி கறி வண்டி போக முடியாது, லாரி வண்டி போக முடியாது. அந்த இடத்துல வந்து நின்ன பிறகு ஒரு கவரில் கொண்டு போய் 250 ரூபா 300 ரூபாயை அந்த பக்கத்துல இருக்கிற ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. அவன் காக்கி யூனிஃபார்மோடு வந்து திறந்து விடுவான். இந்த கறி வண்டி போயிட்டே இருக்கும், கறி லாரி போயிட்டே இருக்கும். அப்போ மரங்களை வெட்டி கறியாக்கி கீழே அனுப்பிச்சுட்டிங்கன்னா அது பாய்லர் பிளான்ல பாய்லருக்குள்ளே போட்டு வெண்ணி சூடாறின பிறகு அதில் காப்பி டீயை டாங்கி டாங்கின்னு மீட்டர் கணக்கில் அடித்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறானா.
தருமபுரி காட்டில் இருந்த மரமெல்லாம் காப்பி டீயாகவே போயிட்டே இருந்ததுன்னா பெய்யற மழையில மேல் மக்களை மண்ணெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய் அதான் குளத்தெல்லாம் மேடாக்கிடுச்சு. அப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, மாடு செத்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் கொண்டு போய் விட்டாங்க. இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னா அவங்கள்ட்ட செய்யறதுக்கு நான் படித்ததெல்லாம் பிரயோஜனப்படாது. அப்போ நான் அவங்கள்ட்ட உட்காந்து பேசுகிற கட்டத்துக்கு வந்துட்டேன். நான் ஒரு நாள் இந்த இவ்வளோ உயரம் ஒரு பையன் வந்தான், பேர் மாதையன். அவன் என்ன பண்ணான், அப்போ தான் மாலை நேரத்தில் மாட்டுத் தொழுவத்தில் போர்டை வச்சு சாயங்கால நேரத்தில் ஆனாவனா கற்றுக்கிட்டுருக்கான். அவன்கிட்ட சொன்னேன், மாதையா ஒரு விடுகதை வந்திருக்கு சொல்லட்டாடான்னு. சொல்லு ஆழ்வார் அப்படின்னா. நான் சொன்னேன், முதுகு வளைந்த கிழவிக்கு வயிறெல்லாம் பல்லுன்னு சொன்னேன். முதுகு வளைந்த கிழவிக்கு வயிறெல்லாம் பல்லுன்னா. அவன் தலையை சொறி சொறின்னு தொஞ்சிட்டு தெரியல ஆழ்வார் சொல்லுன்னா, கதை மட்டும்தான் இருக்குன்னு சொன்னான். அவன் ஊருக்குள்ளே ஓடிட்டு 5 நிமிஷத்தில் ஒடியாந்தான். ஒடியான்னு சொன்னான், ஆழ்வார் இப்போ நான் ஒரு கதை போடுறேன் நீ சொல்லுன்னா. போடுறா அப்படின்னா. ஓடி வருது ஒரு குருவி, ஓடி வளைக்குது மறு குருவி, மூக்கு சவக்குது மூணாவது குருவி, 300 முட்டை இடுது நாலாவது குருவின்னு சொன்னான். இப்போ 4 இது ஒரு வரைக்குள்ள வந்துருச்சு. நான் தலையை சொறி சொறின்னு சொரிஞ்சிட்டு தெரியல மாதிரியா சொல்டான்னு. அவன் சொன்னான், உனக்கு ஒரு மாதம் வாய்தா தர்றேன்னு சொன்னான். தலையில் சம்மட்டி அடி ஒன்று விழுந்தது பார்க்கணுமே. என்னன்னா, கடைசியாக பேருந்தை விட்டு இறங்கி 23 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்த பிறகு அந்த இடத்துக்கு போகிறோம். காட்டுக்குள்ளே 23 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கவன் கோர்ட் வார்த்தை பேசுகிறான். இந்த மழுவூர் மம்புட்டியான் தெரிஞ்ச காடு, எந்த பக்கம் போனாலும் 20 கிலோமீட்டருக்கு காடு. அவன் கோர்ட் வார்த்தை சொல்கிறான், ஒரு மாதம் வாய்தா தரேங்கிறான். ஒரு மாதம் ஆனாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியாது நம்புறான் அவன். அன்னைக்கு நினச்சேன், அறிவு இங்கேருந்து சுரக்கணும்னு அவசியம் கிடையாது, அறிவு எங்கேயும் இருக்குது, இருக்கிற அறிவை திரட்டுறது நம்மளுடைய வேலையாக இருக்கணும்னு முடிவு பண்ணேன். இந்த ஷேவ் பண்ணுறதை நிறுத்தினாங்கய்யா. பல பேர் கேட்குறான், எந்த சாமிக்கு வேண்டிறீங்க, எப்போ எடுக்க போறீங்கன்னு. இல்லையா, இது ஞானம் பிறந்ததுக்கு சாட்சியாக இருக்குது, அறிவு மக்கள் மத்தியில் இருக்குது, மக்கள்ல இருந்து திரட்டணும்னு எடுக்கிறதுக்காக விட்ட இது வந்து எதுக்கு நம்ம மூஞ்சியை பளபளப்பாக வச்சுக்கணும்னு விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது நான். அப்போ அதுலேருந்து என்ன ஆரம்பித்தேன், மக்களோட உட்காந்து உட்காந்து பேச ஆரம்பித்தான். அந்த விளக்கம்பத்துக்கு கீழே சாயங்கால நேரத்தில் கூடுவோம். கடினமாக உழைச்சிட்டு வீட்டுக்கு திரும்புங்க, தண்ணி கிண்ணி எடுத்துட்டு அந்த கேப்பையை மறுபடியும் திரித்து களியாக்கிட்டு அப்படி வந்து உட்காருவாங்க. அதுக்கப்புறமும் சந்தோஷம், சிரிப்பு, பாட்டு. அந்த சந்தோஷம், சிரிப்பு, பாட்டு இல்லைன்னா எத்தனையோ மக்கள் செத்தே போயிடுவாங்க. அதில் தான் அந்த புழுக்கங்களுக்கத்தெல்லாம் விட்டுட்டு அப்படி ஆற்றி எழுதுறான். அதில் ஒரு பெண்ணு, இவனாவது மாதையனாவது இப்போ ஆனாவனா கற்றுக்கிறான். ஆனாவனா படிக்காத காலத்தில் இருந்த ஒரு பொண்ணு விடுகதை போட்டான். அவன் என்ன சொன்னான், காயான பிறகு பூவாவது எது, பழமான பிறகு காயாவது எதுன்னா. அன்னைக்கு இங்கே பதில் கிடையாது. பதில் கதையெல்லாம் போட்டு வாங்கினே தூக்கம் தொலைஞ்சுது. சொன்னான் என்னதுன்னா, காயான பிறகு பூவாவது, அடுப்படியில் தேங்காயை உடைச்சு அருவாமனையில் திருவுனீங்கன்னா வந்துருச்சா பூ? காயான பிறகு பூ ஆயிடுச்சா? ஆகா, அந்த ஆளை வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம் துள்ளியுண்டு மொனை மாறி கிடக்கு, உங்களால் கண்டுபிடிக்க முடியல. சரிதானா? இலக்கியம், விஞ்ஞானம் எல்லாம் அதுக்குள்ளே அடங்கிடுச்சுண்ணா. அப்போ நான் எங்கே தூங்காமல் யோசிச்சேன்னா, நம்ம கிராமங்கள்லாம் தேங்காய் மாதிரி இருந்ததே, இன்னைக்கு கொட்டாங்குச்சி மாதிரி இருக்குதே. கொட்டாங்குச்சின்னு சொல்லுவீங்களா, சிரட்டைன்னு சொல்லுவீங்களா? சிரட்டை சுரண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்களே. அந்த வாய்க்காலில் பாலம் கட்டியிருந்தாங்க, அது மேலே தண்ணியில் குட்டிக்காரன் அடிப்பானாங்க, அந்த தண்ணியை காணோம் இப்போ. கோடை காலத்தில் கபடி விளையாண்டோம், அந்த மணலை காணோம் இப்போ. அந்த கல்லை விட்டான்னா நெல்லிக்காய் பொல பொலன்னு கொட்டும் வாய்க்காக்கரையில், நெல்லி மரத்தை காணோம். அந்த லீவு நாளில் அந்த நாவ மரத்தில் ஏறி குளுக்கணும்னா பழமாக கொட்டித்தோம், எல்லாம் திம்போம், காணோம் காணோம். அந்த உப்பையும் மிளகா பொடியும் மடித்து வச்சுக்கிட்டு அந்த மாந்தோப்புக்குள்ளே நுழைஞ்சோம்னா கோடை காலத்தை தின்னுவிட்டு வெளில வருவோம், காணோம். நண்பருடைய தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சோம்னா இளநி வெட்டி தாகம் தெளிச்சுட்டு வருவோம், காணோம். எங்கே பார்த்தாலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரன் உள்ளே நுழைஞ்சு தேக்கு மரமான வச்சுருக்கான். வன இலாக்கா, சமூக நலக்காடு வளர்க்கலாம். இந்த சாவறதுக்கு முன்னாடி இந்த குண்டக்குடிய லேலோட பேசியிருந்தேன். அந்த பெரிய ஒரு சாகிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இயற்கை விவசாய மாநாட்டு கூப்பிட்றதுக்காக போனேன். ரொம்ப நேரம் உட்காந்து பேசியிருந்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, மறக்க முடியாத நினைவுகள்.